பிரியாணி ஃப்ரம் ஆற்காடு. இதுதான் வந்து நான் கடைசியாக சாப்பிட்ற பிரியாணி. ஏன்னா நாளையிலேருந்து டயட்டில் இருக்க போகிறேன். நாளையிலேருந்து நீங்கள் என்ன மாதிரி வீடியோஸ் வந்து மோஸ்ட்லி பார்ப்பீங்க அப்படின்னா, எப்படி வந்து வெயிட்டை கம்மி பண்ணலாம், வெயிட்டை கம்மி பண்ணுறதுக்கு என்னென்ன ஃபுட்டுலாம் சாப்பிட்லாம் அப்படின்னு. அவ்வளோதான். இதான் நம்மளோட லாஸ்ட் பிரியாணியா. நான் வந்து பிரியாணியே மறந்துடுவேன்.
ம்
அடுத்த மூணு மாசத்துல ஃபிஃப்டி கேஜி தாஜ்மஹால்.
ம்
மாமா உனக்கே உனக்கா அப்படிதான்.
இதை நான் ஆறு வருஷமாக கேட்டுட்ருக்கிறேன் இந்த டைலாக்கை.
ஆ இல்லை இல்லை மாமா, ஆறு வருஷமா நான் கேட்டது வேற, இப்போ இனிமே வந்து நீ கேட்க போறது வேற. ஏன் அப்படின்னா எனக்கு லெக் பீஸ் கீழே வச்சுட்டா யாருன்னா சுட்டுருவீங்க.
லெக் பீஸை கீழே வச்சிரு.
ஏன் அப்படின்னா எனக்கு ஒரு கமெண்ட் வந்துச்சு என்னன்னா, அக்கா நீங்க மட்டும் வெயிட் லாஸ் பண்ணீங்கன்னா தேவதை மாதிரி இருப்பீங்க, மாமாவோட செம்மையா இருப்பீங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த கமெண்ட்ல நான் இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். அதனால வெயிட் லாஸ் பண்ணியே ஆகணும்.